Welcomes to Tamil samayal vlog. இன்றைக்கி நாம் மட்டன் தால்சா எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கா கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையுமே நம்ம நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மஞ்சத்தூள்லேருந்து ஒரு கால் ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்துலேயும் பாதி பாதி அளவு வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மல்லி இலையிலையும் பாதியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கழுவி எடுத்து வச்சுருந்த மட்டனை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை மூடி அடுப்பில் ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அந்த பருப்பு வந்து பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக விசிலேருந்து சம்டைம்ஸ் வந்து தண்ணி வந்து வெளியே வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். பட்டை கிராம்பு ஏலக்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே நான் போட்டு ஆக்சுவலாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் வச்சுருந்த தக்காளியையும் அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இந்த உப்பை ஃபஸ்ட்டே சேர்க்கறதுனால இது வந்து சீக்கிரமாக நமக்கு குக் ஆகிடும், வெங்காயமும் தக்காளியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த தனியாத்தூளையும் மிளகாத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நம்ம ஒன் டைம்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காவையும் மாங்காவையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வேணும்னா நம்ம வாழைக்காவை கூட இதில் சேர்த்துக்கலாம். சேனக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் சேனக்கிழங்கு ராவாக சேர்க்காதீங்க. தனியாக தண்ணியில் வேக வச்சு வடித்து அதுக்கப்புறம் இதில் சேருங்க. ஏன்னா புதுக்கிழங்காக இருந்தால் நமக்கு ஒத்துக்காது, நாக்கெல்லாம் ஊரில் எடுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மல்லி இலையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக்.
விடலாம்.
பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து புளி தண்ணியை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஃபஸ்ட்டே நம்ம ஏன் ஆட் பண்ணக்கூடாதுன்னா காய்கறி வந்து சீக்கிரமாக வேகாது. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம்.
இப்போ அந்த சாம்பாரில் வந்து இப்போ நம்ம அந்த பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாம்பார் வந்து நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதி வர்ற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்ககிட்ட வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் மீண்டும் வந்து சந்திக்கிறேன் நம்ம தமிழ் சமையல் விலாக் சேனல் வழியாக. ஓகேவா? Thank you friends.